உங்களுக்கு டீ ரொம்ப பிடிக்குமா? அதுவும் கடையில் குடிக்கிற டீனா ரொம்ப ரொம்ப பிடிக்குமா? அப்போது வீட்லேயுமே நீங்கள் டெய்லியுமே கடையில் போகிற டீ மாதிரியே செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கு ரெடி பண்ண வேண்டியது இந்த ஒரு சின்ன பவுடர் தான். இப்போ வாங்க கடையில் போடுற டீ மாதிரியே வீட்லேயே எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 6 ஏலக்காய், 2 ஸ்பூன் சர்க்கரை, இது ரெண்டையும் போட்டு நல்லா பவுடர் கணக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாரேஜி பிஸ்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிஸ்கெட்டை ஒரு பேக்கெட் வாங்கி அது எல்லாத்தையுமே அந்த மிக்சி ஜாரில் போட்டு சர்க்கரை ஏலக்காயோட சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் டீ போடுறீங்களோ அப்போ இந்த பவுடரை ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணீங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் கடையில் குடிக்கிற டீ மாதிரியே நம்மளும் போட்டு குடிக்கலாம். அடுத்து இந்த பவுடரை யூஸ் பண்ணி எப்படி டீ போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். டீ போடுறதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து ஒரு கிளாஸ் அளவுக்கு நல்ல திக்கான பாலை எடுத்து வச்சிருக்கேன். அதை இதில் ஊற்றிடலாம். ஒரு கிளாஸ் அளவு பாலுக்கு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். பால் நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா கொதிச்சு வந்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் போட்டு அந்த டிகாஷன் நல்லா இறங்குற வரைக்கும் ஒரு 2 to 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு டீக்கு தேவையான சர்க்கரை, அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பவுடர்ல இருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பவுடர் எடுத்து இதில் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த டீயை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி நல்லா ஆற்றி குடிச்சிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் கடையில் குடிக்கிற மாதிரி டீயை வீட்லேயுமே நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். டீ பிரியர்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோட ஃபுல் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.